பிள்ளையா இன்டர்நேஷனல் லெவல்ல எத்தனை கண்ட்ரி இருக்குன்னு இப்ப உங்களுக்கு சொல்லுவாரு. சொல்லுங்க லைவ்ல.
உறவுகளுக்கு வணக்கம்.
சொல்லுங்க, லைவ்ல சொல்லுங்க,
தற்போது வந்து இந்த நேரலை எதற்காக அப்படின்னா, தகவல் பெறும் உரிமை சட்ட ஆர்வலர்கள் மாநாடு நம்ம மதுரையில் வருகிற ஆகஸ்ட் பத்தாம் தேதி நம்ம நடத்த இருக்கிறோம்.
சொல்லுங்க.
ஸோ இந்த மாபெரும் மாநாட்டில் நம்ம ஒரு நிறைய விஷயங்களை வந்து பண்ண இருக்கிறோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு மூவாயிரத்திலேருந்து ஐயாயிரம் ஆர்டிஐ ஆர்வலர்கள் கூட்டுறதற்கான ஒரு பெரிய முயற்சியை வந்து நம்ம செஞ்சுருக்கோம். ஸோ அதற்கான ஆலோசனை கூட்டம், முதல் ஆலோசனை கூட்டம் நம்ம வந்து தென்காசி மாவட்டம் சுரண்டையில் குற்றால பகுதியில் நம்ம நடத்தினோம். அதில் இருபது நபர்களுக்கு மேலே நம்முடைய அன்பு சொந்தங்கள் வந்து கலந்து கொண்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது தீர்மானங்கள் வந்து அதில் முடிவு செஞ்சிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இரண்டாவது ஆலோசனை கூட்டம் நடைபெறுது. கிட்டத்தட்ட ஒரு எண்பது நபர்கள் இதுக்கு வந்து முக்கியமாக வந்து நம்ம கூட்டியிருக்கோம். இந்த இரண்டாம் ஆலோசனை கூட்டம் வந்து எதற்காக அப்படின்னா, நம்ம மாநாடு சம்பந்தமான இரண்டாவது விஷயங்கள் அப்டேட் நம்ம செய்யறதுக்காக நம்ம முயற்சி பண்ணியிருக்கோம். இதில் குறிப்பாக வந்து நம்ம மதுரையில் மாநாடு நடத்த போகிறோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதில் எந்த மாற்றும் இல்லை. இன்றைக்கு மதுரையில் எந்த இடத்துல நம்ம நடத்த போகிறோம் அப்படிங்கிறத அறிவிக்க போகிறோம். அறிவிச்சு அதற்கான இடத்தை நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா இப்போவே நீங்கள் ப்ரிப்பேர் ஆகலாம் அதற்காண்டி. ஆகவே இந்த மாநாடுல ஒரு மூன்று முக்கியமான விஷயங்களை நம்ம செய்ய இருக்கோம். ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? அதாவது இந்த மாநாட்டில் ஐயாயிரம் மனுக்கள் நம்ம ஆர்டிஐ மனுக்கள் எழுதி நம்ம சாதனை படைக்க போறோம். ரெண்டாவது, இருபதற்கும் மேற்பட்ட தீர்மானங்களை நம்ம இயற்ற போகிறோம். மூன்றாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபதாம் ஆண்டு, அதாவது ஆர்டிஐ சட்டம் வந்து இருபதாம் ஆண்டு இது. இந்த இருபதாம் ஆண்டு ஒரு செலிப்ரேட்டிங்கை நம்ம பண்றதுக்காண்டி நம்ம ஒரு இந்த மாநாட்டில் மூன்று விஷயங்களை வந்து நம்ம செய்யறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இங்கே நாங்கள் வந்து இப்போதைக்குன்னு அந்த இரண்டாம் ஆலோசனை கூட்டத்திற்கு பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான், ஏதாச்சும் செய் யூடியூப் சேனல் சகோதரர் காளிதாஸ், அன்பு தம்பி வலாய் விநாயகன் ஜான் பிரிட் அவர்கள், போலீஸ் சட்ட பயிற்சியாளர் அன்புக்கினிய ஐயா பசீர் அகமது அவர்கள், அன்புக்கினிய தோழர் பாலமுருகன் அவர்கள். ஸோ நாங்கள் எல்லாரும் வந்து போயிட்டு இருக்கிறோம். எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னு தானே கேட்பீங்க. இது வந்து முக்கியமாக ஒரு எழுபது பேருக்குமான மீட்டிங்கிறதுனால நம்ம அதை பொது வழியில நம்ம அறிவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. அதனால நம்ம பொது வெளியில அறிவிக்கலை. ஆகவே நம்ம அந்த இடத்துக்கு போயிட்டு மீண்டும் ஒரு நேரலை உங்களுக்கு அங்கிருந்து நாங்கள் பதிவு பண்ண நாங்கள் வந்து முயற்சிக்கிறோம். ஆகவே இந்த இந்த ஆலோசனை கூட்டத்தில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த மாநாடு என்பது எதற்காக, எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வழக்கம் போல தகவல் பெறும் உரிமை சட்டத்திற்கு வந்து நம்ம வகுப்பு நடத்தும் போது நம்ம வந்து டிஜிட்டல் ப்ரொஜெக்டர் வச்சு நம்ம வந்து விளக்கி சொல்லுவோம் இல்லையா? அது போல நம்ம இந்த மாநாடை எப்படி நடத்த போறோம் அப்படின்னு டிஜிட்டல் ப்ரொஜெக்டர் வச்சு நிச்சயமா இந்த மாநாடு சம்பந்தமா நம்ம விளக்க போறோம். அந்த நிகழ்வு இன்றைக்கு நம்முடைய சேனல்ல நேரலையில வரும். அதை உறவுகளுக்கு நான் சொல்லிக்க விரும்புகிறேன். ஆகவே காலையில பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரைக்கும் இந்த நிகழ்வு நடைபெறும். ஆகவே வந்து ஆவலோடு இருங்க.
இல்ல இல்ல, இங்கே இங்கே.
ஆவலோடு இருங்க. கண்டிப்பா நம்ம சேனல்ல நேரலை வரும். அதனால மாநாட்டுக்கு எல்லாம் ஆயத்தம் ஆயிருங்க. இடம் மதுரை. மதுரையிலே ஒரு இடம் வந்து ஃபிக்ஸ் ஆயிருச்சு. அதை இன்னைக்கு நம்ம இன்னைக்கு அறிவிக்கிறோம். ஆகவே நீங்க எல்லா உறவுகளும் தயாராங்க. ஆகஸ்ட் பத்துல நம்ம ஒரு மாபெரும் ஒரு மாநாடு கூட்டமாக நம்ம கூட வேண்டிய அவசியம் இருக்கு. தமிழகத்துல ஊழல் லஞ்சம் தலைவிரித்து ஆடக்கூடிய ஒரு சூழல்ல இது போன்ற நிகழ்வுகளை நம்ம முன்னெடுத்தா மட்டுமே ஏதாவது ஒரு மாற்றங்களை நாம் நிகழ்த்த முடியும் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புறேன். ஆஹ் நேரலைக்காக காத்திருங்க. சந்திக்கலாம். மகிழ்ச்சி.
எதுக்குல வருது? எனக்கு நான் மறக்காம.